إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த தீனை விட அழகான ஒன்று இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. இந்த மார்க்கத்தை விட நுட்பமான ஒன்று இந்த உலகத்தில் வேறொன்றும் இல்லை. எனவே ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளங்களும் தேட வேண்டும், இந்த தீனுடைய ஓனர் எப்படிப்பட்டவன். இதைத்தான் உங்களுடைய முதல் கேள்வியாக கபரில் வைக்கப்பட்டிருக்கின்றது. மன் ரப்புக, எதை தேடி நீங்கள் எதை பதிலாக எடுத்திருக்கிறீர்கள் என்பதுதான் இங்கு கேள்வியினுடைய நோக்கம். மன் ரப்புக, இங்கு யார் உங்களுடைய அல்லாஹ் என்று கேட்கப்படாது, யார் உங்களுடைய ரப் என்று கேட்கப்படும். மன் ரப்புக, உங்களுடைய ரப்பு யார்? இப்ப இந்த கேள்விகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் மூன்று கேள்விகளும் மன் ரப்புக, ஒமா தீனுக, ஒமன் நபியுக. முஸ்லிம் சஹி முஸ்லிமில் வரக்கூடிய அறிவிப்பின்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே காட்டி கேட்பார்கள், மா தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள், என்ன நினைக்கிறீர்கள் என்றும் கேட்கப்படும் என்றெல்லாம் ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். இப்ப இந்த மூன்று கேள்விகள், ஓனர் யார், தீனுடைய ஓனர் யார், பின்பு இந்த ஹோட்டல் எப்படி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தீனை பற்றி நீங்கள் என்ன புரிந்தீர்கள், இந்த தீனுக்காக நீங்கள் என்ன உழைத்தீர்கள், இந்த தீன் உங்களுக்கு எதையெல்லாம் கற்றுத்தந்தது, பிறப்பு முதல் உங்களுடைய கபர் வரைக்கும் இந்த தீனோடு நீங்கள் எப்படி பயணப்பட்டீர்கள், பின்பு இந்த தீனுக்கும் உங்களுடைய ரப்புக்கும் தீனுடைய ஓனருக்கும் இதை உங்களுக்கு கற்றுத் தருவதற்காக இடையில் ஒருவர் இருந்திருப்பார், அவர்தான் ரசூலுல்லாஹ் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவர்களை பற்றி நீங்கள் என்ன அறிந்தீர்கள்? ஓனர் எதை உங்களுக்கு கற்றுத்தந்தானோ, எதற்காக அவன் ஓனராக இருக்கின்றானோ அந்த தீனை பற்றிய கேள்வி. பின்பு இந்த அல்லாஹ்விடம் இருந்து ரப்பிடம் இருந்து உங்களுக்கான தீனை கற்றுக் கொடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் யார் என்ற இந்த மூன்று கேள்விகளையும் மிக நுட்பமானதாக கேட்கப்படும் என்பதை நாம் கண்டறிகின்றோம். இதில் மையமாக இருக்கக்கூடிய ஒன்றுதான் ஒமா தீனுக. இப்ப பிரச்சனை என்னவென்றால் 1400 ஆண்டுகள் ஆயிடுச்சு கேள்விகள் சொல்லி, 1400 ஆண்டுகள் ஆயிடுச்சு இந்த கேள்விக்கான பதில்கள் சொல்லி. இது ஒரு மனிதர் இந்த கேள்விக்கான பதில் என்னவெல்லாம் இருக்கின்றதோ அதன்படி வாழ்ந்தால் மட்டுமே அவரால் பதில் சொல்ல முடியுமே தவிர வெறுமனே கேள்விக்கான பதிலாக படித்து வைத்தால் முடியாது. இதற்கு குர்ஆனும் ஹதீஸும் பல சான்றுகளை நமக்கு தருகின்றது. இப்போது நாம் இந்த தீன் என்றால் நாம் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய விஷயம்தான் என்ன? தீன் என்ற இந்த வார்த்தைக்கு பரவலாக மார்க்கம் என்று நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். தீன் அப்படின்னா மார்க்கம், தீன் அப்படின்னா இஸ்லாம், இதை தெரிந்து வைத்திருக்கிறோம். தீனுக்கான அர்த்தத்தை குர்ஆன் 4 அர்த்தங்களில் மொழிகின்றது. குர்ஆனில் 4 அர்த்தத்துல அல்லாஹ் பேசுறான். ஒவ்வொரு அர்த்தத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அந்த ஒவ்வொன்றுமே ஒட்டுமொத்த தீனையும் அடக்கி உள்ளடக்கி ஆழமான கருத்துக்களை பேசுகின்றது. நம்பர் 1, இந்த தீனை அல்லாஹு தாலா அல் கஹார் அல் ஜப்பார் என்ற வாசகத்தில் பயன்படுத்தலாம். அல்லாஹுடைய 99 திருநாமங்களில் நீங்கள் காணலாம் அல் கஹார் அல் ஜப்பார், அடக்கி ஆள்பவன். இப்போ தீன் என்ற இந்த வார்த்தையை ஒவ்வொரு மனிதர்களும் உள்வாங்க வேண்டுமானால் அல்லாஹு தாலா முதலாவதாக பேசுகின்றான், அவனை நீங்கள் கஹாராக ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் நாம் எப்படியும் வாழ்ந்தால் விட்டுவிடப்படுவோம் என்று பயம் இல்லாமல் இருப்பதை விட்டுவிட்டு நாளை மறுமை நாளையில் அல்லாஹ் நம்மை பிடிப்பான். இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத் இன்னஹு ஹுவ யுப்திஉ வ யுஈத். அல்லாஹ்வினுடைய பிடி மிக கடினமானதாக இருக்கும் என்பதை பயந்து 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 ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹு தாலா எதையெல்லாம் தடுத்து வைத்திருக்கின்றானோ அல்லாஹுடைய பிடியிலிருந்து நம்மால் தப்பிக்க முடியாது என்று உள்வாங்கி அவன் ஜப்பார் தான் கஹார் தான் என்று நம்முடைய தீனுடைய வாழ்க்கையில் நாம் அதை வெளிப்படுத்துவது. நம்முடைய தீன் என்று பின்பற்றக்கூடிய இந்த வாழ்வியலில் அவன் எதை தடுத்திருக்கின்றானோ, அவன் எதை வெறுக்கின்றானோ, அவனுக்கு எதன் மீது கோபம் வருமோ, இது போன்ற ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்து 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 அவன் கஹார், அவன் ஜப்பார், நம் மீது அடக்கி ஆள்பவனாக அவன் இருக்கின்றான். கண்டிப்பாக இன்றில்லை என்றாலும் ஒரு நாள் நாம் பிடிக்கப்பட்டு விடுவோம் என்ற பயத்தில் இருப்பது. இதை அல்லாஹு தாலா சூரத்துல் வாக்கிஆவில் தீன் என்ற இந்த வார்த்தையை கொண்டு பேசுகின்றான். ஒவ்வொரு நபர்களுக்கும் அவர்களுடைய ரூஹ் அவர்களுடைய தொண்டை குழியை அடையக்கூடிய நேரத்தில் ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம் வ அன்தும் ஹீனஇதின் தன்துரூன் வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன். நீங்கள் அதை காண்பீர்கள், நீங்கள் அந்த நேரத்தில் நாம் உங்களுக்கு நெருக்கமாக இருப்போம், ஆனால் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள் என்றெல்லாம் அல்லாஹு தாலா சொல்லிக் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா நீங்கள் என்னுடைய பிடியில் தான் இருக்கிறீர்கள், நீங்கள் என்னுடைய அடக்கி ஆளுதலில் தான் கட்டுப்பட்டு இருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் அதை மறந்துவிட்டு நீங்கள் அதை மறந்துவிட்டு அல்லது நீங்கள் அதை மறுத்துவிட்டு என்னை விட்டு திமிரிக்கொண்டு இந்த உலகத்தில் இருந்தீர்கள். இப்போ திமிருங்க பார்ப்போம் என்று அல்லாஹு தஆலா பேசக்கூடிய சொற்றொடர் ஃபலௌலா இன் குன்தும் கைர மதீனி. உலகத்தில் ஹலால் ஹராம் ஹலால் ஹராம் என்று குர்ஆனும் ஹதீஸும் பேசக்கூடிய நேரத்தில் எல்லாம் அதை உதறி தள்ளிவிட்டு திமிரிக் கொண்டுதானே இருந்தீர்கள், மறுத்து கொண்டுதானே இருந்தீர்கள், அல்லது மறந்துதானே வாழ்ந்தீர்கள். இப்போது நான் உங்களுடைய உடலில் இருந்து ரூஹை வெளியே எடுக்கின்றேன். நீங்கள் உண்மையாளராகவே உங்களுடைய அடங்கா பிடாரி நீங்கள் திமிரு தெனாவட்டோடு எனக்கு மாறு செய்வதில் என்னை விட்டு மீறியவர்களாக நீங்கள் இருந்திருந்தால் தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன், நான் உங்களுடைய உடலில் இருந்து இருக்கக்கூடிய ரூஹை நீங்கள் மீண்டும் கைப்பற்றி உங்களுடைய உடலுக்குள்ளேயே நீங்கள் செலுத்தி காட்டுங்கள் பார்ப்போம். இது மட்டும் உங்களால முடிஞ்சது அப்படின்னா என்னுடைய ஜப்பார் என்ற தன்மையிலிருந்து, என்னுடைய கஹார் என்ற தன்மையிலிருந்து நீங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிட்டீங்கன்னு அர்த்தம். இல்ல, அப்படி யாராலும் செல்ல முடியாது. உங்களுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்றத காட்டுவதற்காகத்தான் ஃபலௌலா இன் குன்தும் கைர மதீனி தீன் மதீனி அடக்கி ஆளுதலில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள், என்னுடைய கண்ட்ரோல்ல தான் நீங்க இருக்கிறீங்க. இப்போ இனி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நேரம் இருக்குது, நீங்களா வாழுங்கன்னு சொல்லி கொஞ்ச நாள் உங்களுக்கு நான் கொடுத்தேன். 50 வருஷம், 40 வருஷம், 60 வருஷம் என்னுடைய கண்ட்ரோல்ல இருந்து நீங்க வெளியே போயிடல. ஆனா நீங்க நினைச்சுக்கிட்டீங்க நம்மள யாரும் கேட்க முடியாது, நம்மள யாரும் பார்க்க முடியாது, நாம வாழ்றதுதான் வாழ்க்கை, நம்ம இஷ்டம் தான் என்று நீங்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களா இல்லையா? இப்போ நாம் ஆற்றல் உடையவர்கள் உங்களை ஜப்பாரியத்தோடு கஹாரியத்தோடு அடக்கி ஆள்வதற்கு அந்த டைம் கவுண்ட் டவுன் இந்த நேரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ முடிஞ்சா என் கிட்ட நீங்க திமிருங்க பாப்போம், என் கிட்ட நீங்க எதிருங்க பாப்போம். இப்போ சக்ராத்தில் இருந்து அல்லாஹு தஆலா அவரை அடக்கி ஆள்வதற்கான முழு மூச்சை அங்கு எடுக்கின்றான். இத அல்லாஹு தஆலா நம்ம கிட்ட சவால் விட்டு கேட்கிறான், உங்களால முடிஞ்சா நீங்க திமிரிக்கிட்டு போய் காட்டுங்க பாப்போம், உங்களுடைய ரூஹை எடுக்கக்கூடிய வானவரிடமிருந்து மீண்டும் நீங்கள் கைப்பற்றி உங்களுடைய உடலுக்குள் செலுத்தி காட்டுங்கள். ஒருபோதும் முடியாது. நீங்கள் உங்களுடைய திமிரு தெனாவட்டில் இல்லை என்பதை அல்லாஹு தஆலா ப்ரூஃப் பண்றான். ஆனா நீங்க வாழ்ந்த 50 வருஷம், நீங்க வாழ்ந்த 60 வருஷம், நீங்க வாழ்ந்த 70 வருஷம் யார் நம்மளை கேட்க போறா அப்படின்னு சொல்லி இருந்தீங்கல்ல, இப்ப வாங்க என்கிட்ட. இப்ப இந்த நிமிஷத்துல இருந்து ஒவ்வொரு நொடியும் நாம் அல்லாஹுக்கு கட்டுப்பாட்டுடைய நிலையில் தான் இருக்கிறோம். இதை மறந்தல்லவா நாம் வாழ்ந்தோம், இதை மறந்தல்லவா நாம் வாழ்ந்தோம் என்று நினைத்து நினைத்து நொந்து போவீர்கள். வேதனை தலை தூக்க ஆரம்பிக்கும். இது முதலாவது பொருள். தீன் என்ற இந்த வார்த்தையை அல்லாஹு தாலா கஹார் அல் ஜப்பார் என்ற பொருளிலே புழங்குகின்றான். பின்பு இரண்டாவது பாருங்க, அப்படியே எவ்வளவு ரிலேட்டடா குர்ஆன் பேசுது பாருங்க. நம்பர் 1, தீன் என்பது அல்லாஹுக்கு அடக்கி ஆளக்கூடிய தன்மை.
அல்லாஹ் ஜப்பார், அவனுக்கு கீழாகத்தான் நாம் இருக்கிறோம். இரண்டாவது, அப்படியே இந்த பக்கத்துல இருந்து அல்லாஹ் பேசுறான். இரண்டாவது பொருள் தீன் என்பதற்கு நாம் அவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அஸ்லம், இஸ்லாம் என்ற பொருளில் குர்ஆன் பேசுகின்றது. இஸ்லாம், ஈமான், தீன், அஸ்லம என்ற பொருளில் குர்ஆன் இந்த வாக்கியத்தை மிக அழகாக பேசுகின்றது. குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், குலில்லாஹ அஅபுது முஹ்லிஸல் லஹு தீனி. இந்த தீன் என்னுடைய ஒரே ஒரு தீன், இந்த தீன் அல்லாஹ்வுடைய தீன், இதற்கு முற்றிலும் கட்டுப்பட்டவனாக நான் இருக்கின்றேன் என்று நபியே நீங்கள் கூறுங்கள். அல்லாஹ்வுடைய தீனுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டவனாக நான் இருக்கின்றேன் என்று நீங்கள் கூறுங்கள். இது சூரா சுமர் பேசுது. இதே போன்று சூரத்துல் பையினாவில் நீங்கள் பார்க்கலாம். வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். தீன் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. அதற்கு நீங்கள் கட்டுப்பட்டே ஆக வேண்டும். கட்டுப்பட வேண்டும் அல்லாஹுக்கு என்றே உங்களுக்கு ஏவப்பட்டிருக்கின்றது. நீங்கள் அல்லாஹுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டாக வேண்டும். எல்லா நிலையிலும் எல்லா துறையிலும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும், மௌத்தாக வேண்டும் என்று உங்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கின்றது என்பதை அல்லாஹு தஆலா மிக அழகாக பேசுகின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும் போதே மதீனாவிற்கு சென்று என்ன செய்ய போகின்றோம் என்ற 23 ஆண்டு கால வாழ்க்கையினுடைய சாராம்சத்தை வட்டுருக்கமாக அந்த மக்களிடத்தில் தாவா செய்கின்றார்கள். நான் உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கின்றேன், எனக்கு பதிலளியுங்கள். நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பேசுகின்றேன், எனக்கு பதிலளியுங்கள். என்னிடத்தில் ஒரு வார்த்தை இருக்கின்றது, என்னிடத்தில் ஒரு கலிமா இருக்கின்றது. இதை மட்டும் நீங்கள் சொல்லிவிட்டால், இந்த கலிமாவை மட்டும் நீங்கள் சொல்லிவிட்டால், இந்த வார்த்தையை நீங்கள் மொழிந்து விட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூஸ் பண்றாங்க பாருங்க, ததீன லக்கும் பிஹல் அரப், ததீன லக்கும் பிஹல் அரப், அரபுகள் உங்களுக்கு கட்டுப்படுவார்கள். இந்த வேர்டை நீங்க சொல்லிட்டீங்க, இதற்கு கீழாக நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டீங்க. அப்படி என்றால் ததீன லக்கும் பிஹல் அரப் தீன், உங்களுக்கு அரபுகள் கட்டுப்படுவார்கள். வதுதீஉக்கும் பிஹா, வதுதீஉக்கும் பிஹா, அரபு அல்லாதவர்கள் உங்களுக்கு வரி செலுத்துவார்கள், ஜிஸ்யா செலுத்துவார்கள். 23வது வருஷத்தினுடைய கடைசியில எந்த ஆட்சியை கொண்டு வந்து நிறுவினார்களோ, இதை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும் போதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தத்ரூபமாக எடுத்து வைக்கிறார்கள் தாவாவில். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா தான் அந்த கலிமா.
இந்த கலிமாவை நீங்கள் ஏற்று இதற்கு நீங்கள் கட்டுப்பட்டு விட்டால் அல்லாஹ் உங்களுக்கு ஆட்சியை கொடுப்பான். உங்களுடைய ஆட்சிக்கு கீழாக ஒட்டுமொத்தத்தையும் நீங்கள் நிர்வகிப்பீர்கள். உங்களுடைய ஆட்சிக்கு கீழாக இருந்து இந்த தீனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் உங்களுக்கு ஜிஸ்யா வரி செலுத்தி வாழ்வார்கள் என்ற இந்த சூசகமான விஷயத்தை லா இலாஹ இல்லல்லாஹ்வில் வைத்து பேசுகின்றார்கள். இதே போன்று அபூ தாலிபிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுறாங்க. ஒண்ணுக்கு பல முறை அபூ தாலிபிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி குறைஷி தலைவர்கள் சென்று ரிப்போர்ட் செய்யும் போது, என்னமோ நீங்க ஏதோ ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்றீங்களாமே, என்ன அது என்று அபூ தாலிப் அழைத்து கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள். என் சிறிய தந்தையே, நான் ஒரு வார்த்தை சொல்கின்றேன், இதை மாத்திரம் இவர்கள் சொல்லிவிட்டால், இதை இவர்கள் கேட்டால் நடுநடுங்கி போவார்கள், நடுநடுங்கி போவார்கள் இந்த வார்த்தையை கேட்டால். ஆனால் அதை மட்டும் சொல்லி அவர்கள் வாழ்ந்து விட்டால் அரபுகள் இவர்களுக்கு கட்டுப்படுவார்கள், அரபு அல்லாதவர்கள் இவர்களுக்கு ஜிஸ்யா செலுத்துவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதே வார்த்தையை தான் சொல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள், ததீனு லஹும் பிஹல் அரப், அரபுகள் இவர்களுக்கு கட்டுப்படுவார்கள், இவர்கள் நான் அழைக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ்விடத்தில் வந்துவிட்டால். அதே போன்று வத்துஅத்தி இலைஹிம் பிஹல் அஜமு அல் ஜிஸ்யா, அரபு அல்லாதவர்கள் இவர்களுக்கு வரி செலுத்துவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு மிக நுட்பமாக தாவா, மிக நுட்பமான காலம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஹாலித் பின் வலீத் இஸ்லாத்தை எடுத்துக்கொண்டு நாடு நாடாக செல்கிறார்கள். அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், நாள் ஃபுல்லா தாவா செய்கின்றோம். ரெண்டே ரெண்டு நிமிஷம் தாவா, 2 நிமிடங்கள் தாவா, மேகி கூட அவ்வளவு சீக்கிரம் ஆகாது. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சென்று ஊர் தலைவர்களிடத்தில் நின்று இரண்டே இரண்டு நிமிடம், மூணே மூணு option, option A, option B, option C. நாங்கள் ஒரு மேலான கலிமாவை கொண்டு வந்திருக்கிறோம் உங்களிடத்தில், அது லா இலாஹ இல்லல்லாஹ், ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆப்ஷன் ஏ நீங்க ஏத்துக்கிட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ், முடிஞ்சு, எல்லாமே ப்ராப்ளம் சால்வ். ஆப்ஷன் பி, ஒருவேளை இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ஆட்சியை நாங்கள் தான் செய்வோம், நீங்கள் எங்களுக்கு வரி செலுத்த வேண்டும், எங்களுடைய ஆட்சிக்கு கீழாக நீங்கள் இருக்க வேண்டும், நீங்கள் எங்களுக்கு ஜிஸ்யா வரி செலுத்தியாக வேண்டும். ஆப்ஷன் பி. ஆப்ஷன் சி சொல்றாங்க, நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம் என்று நீங்கள் கூறி, நாங்கள் வரியும் உங்களுக்கு செலுத்த மாட்டோம் என்று நீங்கள் கூறினால் ஆப்ஷன் சிக்கு நீங்கள் தயாராக வேண்டும். ஆப்ஷன் சி என்னவென்று இப்போ நான் சொல்லல, நீங்கள் தேடுங்கள், நீங்கள் தேடி எடுங்கள். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய ஆப்ஷன் சி ல என்ன இருக்கு அப்படின்றத நீங்க பாருங்க. இப்ப இந்த லா இலாஹ என்ற கலிமா, இந்த வார்த்தை தீன் என்பது கட்டுப்படுதலை குறிக்கின்றது. கட்டுப்பட்டு ஆக வேண்டும். தீன் என்றாலே கட்டுப்படுதலுக்குள் வர வேண்டும். அல்லாஹுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் கட்டுப்பட்டாக வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இரண்டாவது பொருளை வைத்து பேசுகின்றான். நம்பர் 3, மூன்றாவது பொருள், இந்த தீன் என்பது அஹ்காம், ஷரீஅத்தினுடைய சட்ட திட்டங்களை தீன் என்பது உள்ளடக்கி இருக்கின்றது. இந்த தீனை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்றால் உங்களுடைய தொட்டில் முதல் உங்களுடைய கபர் வரைக்கும், உங்களுடைய உச்சந்தலை முதல் உங்களுடைய உள்ளங்கால் வரைக்கும், உங்களுடைய தனி மனிதத்திலிருந்து உங்களுடைய குடும்பம் சமூக பொறுப்பு வரைக்கும் எல்லா இடங்களிலும் தீன் உங்களுக்கான ஷரீஅத் சட்டங்களை வகுத்து கொடுத்து விட்டது. 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே முழுக்க முழுக்க குர்ஆனில் உங்களுக்கான சட்டம், உங்களுக்கான தீன் வரையறுக்கப்பட்டு விட்டது. இதை தாண்டி நீங்களாக ஒரு தீனை, நீங்களாக வேறு ஒன்று சட்டத்தை, நீங்களாக வேறு ஒரு விஷயத்தை நீங்கள் தீர்மானிக்கலாகாது என்பதை அல்லாஹு தஆலா மிக தெளிவாக பேசுகின்றான். இனில் ஹுக்மு இல்லா லில்லாஹ், சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு தான் இருக்கின்றது. படைச்சவன் அவன், உலகத்தை படைத்தவன் அவன், மனிதர்களை படைத்தவன் அவன், மனிதர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் படைத்தவன் அவன். சட்டத்தை மட்டும் வேறு ஒருவன் இயற்றினால் எப்படி இருக்கும்? அமர அல்லா தஅபுது இல்லா இய்யா, உங்களுக்கு அவன் வகுத்து விட்டான். அல்லாஹ் அவனை தவிர வேறு யாருக்கும் நீங்கள் அபுதுகளாக இருக்கக்கூடாது. வெறுமனே மேலோட்டமா அல்லாஹை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. அப்புறம் எல்லாருமே சொல்லுவாங்க, ஆமா நாங்க அல்லாஹ் தானே வணங்குறோம், வேற யாரும் வணங்கலையே. தஅபுத், தஅபுத் என்பது வெறுமனே இபாதத்தை மட்டும் குறிக்கல, வணக்கத்தை மாத்திரம் குறிக்கல, வாழ்நாள் முழுக்க, அதை நான் சொன்ன பிறப்பு முதல் மௌத்து வரைக்கும் அல்லாஹ் ஒருவனுக்கே அபுதுகளாக இருக்கணும். இதுதான் அல்லாஹ் ஆப்போசிட்ல சொல்றான். அல்லாஹ் தஅபுது ஷைத்தான், ஷைத்தானுக்கு நீங்கள் அபுதுகளா மாறிடாதீங்க. என்னைக்கு நம்ம ஷைத்தானுக்கு வணக்கம் பண்ணோம்? ஷைத்தானுக்கு என்னைக்காவது தொழுதோமா? ஷைத்தானுக்காக என்னைக்காவது குர்ஆன் ஓதுனோமா? ஷைத்தானுடைய பேரை என்னைக்காவது தஸ்பீஹ் செய்தோமா? ஷைத்தானை மனதில் நினைத்து என்னைக்காவது சதகா செய்தோமா? எல்லாமே அல்லாஹுக்காக செய்கின்றோம். பின்பு அல்லாஹு தஆலா அல்லாஹ் தஅபுது ஷைத்தான் என்று பேசுகின்றாரே, ஷைத்தானுக்கு நீங்கள் அபுதுகளாக மாறிவிடாதீர்கள். அப்போ அப்துல்லா என்பது வெறுமனே பேரில் இருப்பதை அல்லாஹ் பேசல, அப்துர் ரஹ்மான் என்பது வெறுமனே பேரில் இருப்பதை பேசல, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் இதை மாத்திரம் அல்லாஹ் தஆலா பேசல. வாழ்நாள் முழுக்க பிறப்பு முதல் உங்களுடைய மௌத்து வரை நீங்கள் அப்துல்லா என்பது பெயர் வைத்திருப்பது உண்மை என்றால் அப்துல்லாவாக வாழ்ந்து காட்டுங்கள், அப்துர் ரஹ்மானாக நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள். ஒரு நொடி ஒரு கணம் கூட ஷைத்தானுக்கு அபுதாக மாறிவிடாமல், ஷைத்தானுக்கு அடிமையாக மாறிவிடாமல் அல்லாஹ்வினுடைய அடிமையாக நீங்கள் இருந்து காட்டுங்கள். இதுதான் அல்லாஹ்வினுடைய விஷயம் என்று இனில் ஹுக்மு இல்லா லில்லா அமர அல்லா தஅபுது இல்லா ஈயா, அவனை தவிர நீங்கள் வேறு யாருக்கும் அபதுகளாக மாறிவிடக் கூடாது என்று அல்லாஹு தாலா முதன்மையான சட்டத்தை சொல்லிட்டு பின்பு அடுத்த வாக்கியத்தை அல்லாஹ் பேசுறான். ஸாலிக தீனுல் கய்யிம், ஸாலிக தீனுல் கய்யிம், இதுதான் அல்லாஹ்விடத்தில் நிலையான மார்க்கம், இதுதான் உறுதியான மார்க்கம், சரியான மார்க்கம். இதுல இருந்து நீங்க பிசைஞ்சு போய் வேற எதையெல்லாமோ தீன் தீன் சொல்லிக்காதீங்க. இதுதான் தீன். வலாக்கின்ன அக்ஸரன் நாஸி லா யஅலமூன், என்றாலும் மனிதர்களில் பெரும்பாலானவர்கள் இதை புரிந்து கொள்ளாமல் அறியாமல் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். ஒவ்வொரு சட்டமும் தீனில் கட்டுப்பட்டது. அல்லாஹு தாலா எதையெல்லாம் சட்டங்களாக கொடுக்கின்றானோ இவை தீன். நீங்கள் இதற்கு மாற்றம் செய்வதென்பது தீனுக்கு உகந்ததல்ல. இதில் நீங்கள் மாற்றமாக நடப்பதென்பது அல்லாஹுடைய தீனை மாற்ற நினைக்கிறீர்கள் என்பது பொருள். இதை அல்லாஹு தாலா மாதங்களை வைத்து கூட பேசலாம். வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து அல்லாஹ்விடத்தில் 12 மாதங்கள் என்பதுதான் அவனுடைய வேதத்தில் அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கின்றான். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதில் புனிதமாக்கப்பட்ட மாதங்கள் என்பது நான்கு, அது நமக்கு தெரியும். பின்பு அல்லாஹ் சொல்றான், இப்படி வகுத்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறானே, ஸாலிக தீனுல் கய்யிம், இதுதான் அல்லாஹ்விடத்தில் மார்க்கம். 12 மாதம்னா 12 மாதம் தான். 29 நாள் 30 நாள் எப்படி அல்லாஹ் தஆலா கணக்கெடுக்கின்றானோ இந்த கணக்கின்படி நீங்கள் செல்லுவதுதான் தீன் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இது சூரத்து தௌபாவினுடைய வசனம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இது மூன்றாவது பொருள். பின்பு நான்காவது பொருளை அல்லாஹ் தஆலா மிக அழகாக பேசுகின்றான். ஒட்டு மொத்தத்தையும் ஒன்று சேர்த்து அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். தீன் என்ற இந்த வார்த்தை மறுமையை குறிப்பதற்காக அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். சூரத்துல் ஃபாத்திஹாவில் நாம் ஓதுகின்றோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன். மாலிகி யௌமித்தீன், கூலி கொடுக்கப்படக்கூடிய நாளின் அதிபதி. இந்த இடத்தில் தீன் என்பது மறுமையை குறிக்கின்றது. சூரத்துல் இன்ஃபிதாரில் அல்லாஹ் தஆலா கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி புட்டு புட்டு வைக்கிறான். யஸ்லௌனஹா யௌமத்தீன் வமா ஹும் அன்ஹா பிகாயிபீன் வமா அத்ராக மா யௌமுத்தீன். யௌமுத்தீன், யௌம் என்ற இந்த கிழமை என்ற வார்த்தையை தீனோடு அல்லாஹ் தஆலா இணைத்து பேசுகின்றான். வமா அத்ராக மா யௌமுத்தீன், நபியே தீன் யௌமுத்தீன் என்றால் என்ன? சும்மா மா அத்ராக மா யௌமுத்தீன், மறுபடியும் அதே கேள்வி ஆழமாக சொல்லிட்டு இப்போ மறுமை நாள் தீன் என்ன என்னன்றது அல்லாஹ் தஆலா புரிய வைக்கிறான். யௌம லா தம்லிகு நஃப்சுல் லினஃப்ஸின் ஷைஆ வல் அம்ரு யௌமஇதில் லில்லாஹ். எந்த ஒரு ஆன்மாவும் இன்னொரு ஆன்மாவிற்கு எந்த விதமான உதவியும் செய்ய முடியாத நாள்.
லா தம்லிகு நஃப்சுல் லினஃப்ஸின் ஷைஆ, எந்த ஒரு ஆன்மாவும் இன்னொரு நஃப்ஸின் மீது ஆதிக்கம் செலுத்த முடியாத தினம் தீன். இந்த தீனை வைத்துக் கொண்டு இதை ஒட்டுமொத்தமாக மறந்துவிட்டு, வல் அம்ரு யௌமஇதில் லில்லாஹ், ஆணையிடக்கூடிய அதிகாரம், அன்றைய நாளினுடைய கூலி கொடுக்கப்படக்கூடிய தினம், முடிவு செய்யக்கூடிய அந்த அதிகாரம் யௌமஇதில் லில்லாஹ், அன்றைய தினத்தில் அல்லாஹ் ஒருவருக்குத்தான் இருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா தீன் என்பதை இந்த இடத்தில் மிக அழகாக மறுமைக்கு தீன் என்ற இந்த வார்த்தையை கொண்டு பேசுகின்றான். இப்போது யோசித்து பாருங்கள், இந்த நான்கு பொருள்களை அல்லாஹு தாலா தீன் என்ற வார்த்தைக்கு குர்ஆனில் அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். ஆனால் நம்முடைய தீன் என்பது எப்படி இருக்கின்றது? நாம் எதை தீன் என்று பொருள் கொள்கின்றோம்? தீன் என்பது அல்லாஹுடைய கஹார், அல்லாஹுடைய ஜப்பார் அடக்கி ஆளுதலை குறிக்கும். தீன் என்பது நாம் அல்லாஹுக்கு அடங்கி போகுதல், அல்லாஹுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்படுதல் என்பதை குறிக்கும். தீன் என்பது இந்த ஷரியத் வகுத்து கொடுத்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சட்டங்களும் தீனில் அடங்கி இருக்கின்றது என்பதை குறிக்கும். நான்காவது தீன் என்பது மறுமை நாளை குறிக்கும். இந்த எல்லாம் இந்த நான்கு பொருள்கள் போக அல்லாஹு தாலா மிக அழகானதாக ஒட்டுமொத்தமாக இந்த நான்கையும் உள்ளடக்கி தீன் என்று பொதுவாகவும் சில இடத்தில் பேசுகின்றான். அதைத்தான் நாம் புரிந்து வைத்திருக்கின்றோம். இன்ன தீன இந்தல்லாஹி இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் தீன் என்பது இஸ்லாம் ஒன்று மட்டும்தான். பின்பு இதே போன்று சூரத்துன் நஸ்ரில் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான், வரஐத்தன் நாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, அல்லாஹ்வுடைய தீனில் மார்க்கத்தில் அலையலையாக மக்கள் வரக்கூடிய நேரத்தில் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இப்போ தீன்ல வராங்க அப்படின்னா வெறுமனே நாம புரிஞ்சு வச்சிருக்கிற இஸ்லாத்துல வராங்கன்னு அர்த்தம் இல்லை. இந்த நான்கு பொருள்களையும் உள்ளடக்கி யார் தீனை விளங்கி வைத்திருக்கிறார்களோ, ஏனென்றால் அல்லாஹுடைய தீன் இதுதான். இந்த நான்கு விஷயங்களையும் உள்ளடக்கியதுதான் அல்லாஹ்வுடைய தீன். நாம தீனுக்கு ஒரு பொருளை வைத்துக் கொண்டு தீன்னா இஸ்லாம், தீன்னா மார்க்கம், அவ்வளவுதான். இப்படி வைத்திருக்கக்கூடிய தீனை பற்றி அல்லாஹ் தஆலா பேசல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த, நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டிய தீன் இந்த தீன் தான் என்பதை நாம் உள்ளார்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இவையெல்லாம் போக, இதுவெல்லாம் போக அல்லாஹு தஆலா இந்த தீனை மிக அழகாக மிகவும் பொருத்தமாக சில இடங்களில் பேசி நமக்கு புரிய வைக்கின்றார். இந்த தீனை பற்றி சூரத்து தௌபாவினுடைய தொடர்ச்சியாக வரக்கூடிய வசனங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால், யுரீதூன ஐ யுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வயஅபல்லாஹு இல்லா அன் யுத்திம்ம நூரஹு வலவ் காஃபிரூன், இறை மறுப்பாளர்கள் வெறுக்கும் போதிலும் வெறுத்த போதிலும், அவர்கள் வெறுத்தாலும் சரியே, அவர்கள் தங்களுடைய வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கின்றார்கள் இந்த இஸ்லாத்தை. இதை அல்லாஹு தாலா முழுமைப்படுத்தியே தீர்வான் என்று அல்லாஹு தாலா பேசுறான். இது தீனை அவனுடைய பொறுப்பில் இருக்கும் போது அவன் எவ்வளவு செய்வானோ அவ்வளவு செய்வான். எப்படி செய்வான்? அல்லாஹு தாலா இந்த தீனை இப்படி செய்வேன் சொல்றான்ல, நான் அந்த தீனை முழுமைப்படுத்தியே தீர்வேன் அப்படின்றான்ல, இதை அல்லாஹு தாலா செய்வதற்கென்று ஒரு காலமோ நேரமோ நாட்களோ தேவையில்லை. அல்லாஹ் பல இடங்கள்ல பேசுறான், நான் நாடினால் உங்களை அழிச்சிட்டு இன்னொரு சமூகத்தை கொண்டுட்டு வந்துருவேன். நான் நாடினாக்கா மனிதர்களை அழித்து விட்டு வானவர்களை கொண்டுட்டு வந்துருவேன். நான் நாடினால் ஒட்டுமொத்தத்தையும் தூக்கிட்டு வேற மாதிரி ஆக்கிடுவேன். எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். ஆனால் இந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா பேசுவதை நாம் எப்படி புரியணும் அப்படின்னா, இதை அல்லாஹ் செய்தே தீருவான், அதை நம் மூலமாகத்தான் செய்வான். அதைத்தான் அடுத்தடுத்த வசனங்கள் சொல்லி காட்டுகின்றது. ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக், இந்த சத்திய மார்க்கத்தையும் நேரான வழியையும் கொண்டு ரசூலை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்தான். இப்ப நான் என்ன செய்யணும்னு நினைக்கின்றேனோ, என்னுடைய நாட்டம் எதுவோ அதற்காக ரசூலை உங்களிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றேன். ரசூல் இந்த பணியை செய்வார், அவரோடு நீங்கள் நில்லுங்கள், அவரோடு நீங்கள் உழையுங்கள், இதுதான் உங்களுடைய வேலை. இந்த சத்திய தீனை உயர்த்த வேண்டும். லியும்ஹிரஹு அலத் தீனி குல்லி. இந்த உலகத்தில் பல நபர்கள் பல தீன்களை வைத்திருக்கிறார்கள், பலதரப்பட்ட தீன்களை வைத்திருக்கிறார்கள், அவரவர்கள் ஒவ்வொரு தீன்களை வைத்திருக்கிறார்கள். நீங்களும் அவங்களோட சேர்ந்து இந்த தீனை, இஸ்லாத்தை 10ஓட 11, அத்தோட இது ஒண்ணு நீங்க ஆக்கிறாதீங்க. நீங்கள் தெளிவாக புரிய வையுங்கள், நீங்கள் வைத்திருப்பதெல்லாம் தீனே இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ், இஸ்லாம் ஒன்று மட்டும்தான் தீன் என்று லியும்ஹிரஹு அலத் தீனி குல்லிஹி, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தீனை காட்டிலும் இந்த தீனை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் ரசூலை அல்லாஹு தாலா சத்திய தீனை கொண்டும் பில் ஹுதா நேர்வழியை கொண்டும் அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கின்றார். நீங்கள் அவர்களோடு இருங்கள், இந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டும். வலவு கரிஹல் முஷ்ரிகூன், முஷ்ரிகூன் முஷ்ரிக்குகள் வெறுத்தாலும் சரி. இது சூரத்து தௌபாவுடைய வசனம். சூரத்துல் ஃபத்ஹிலும் இதே வசனத்தை அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக்கி லியுத்ஹிரஹு அலத் தீனி குல்லிஹி வகஃபா பில்லாஹி ஷஹீதா. ரசூலை சத்திய தீனை கொண்டும் நேர்வழியை கொண்டும் உங்களிடத்தில் அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கின்றான். ரீசன், நோக்கம், காரணம் ஒன்றுதான். ஒட்டுமொத்த தீனை காட்டிலும் இந்த தீனை, இஸ்லாத்தை, அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய தீனை நீங்கள் உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான். வகஃபா பில்லாஹி ஷஹீதா. நீங்கள் உழையுங்கள், நீங்கள் வேலை செய்யுங்கள், இந்த தீனுக்காக நீங்கள் பாடுபடுங்கள், இதற்காக அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வே உங்களுக்கு சாட்சியா இருப்பான். உங்களுடைய இஹ்லாஸான நீயத்தோடு இந்த தீனுக்காக நீங்கள் உழைத்தால் வகஃபா பில்லாஹி ஷஹீதா, இதற்கான சாட்சியாளனாக, இதற்கு போதுமானவனாக அல்லாஹ்வே இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் ஃபத்ஹிலும் பேசி காட்டுகின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் இந்த தீனை உயர்த்துவான், இந்த தீனுடைய ஒளியை முழுமைப்படுத்தியே தீருவான். அவர்கள் எதிரிகள் வாயால் ஊதி அணைத்துவிட நினைத்தாலும் அல்லாஹு தாலா முழுமைப்படுத்தியே தீர்வான் என்பது இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஃமின்களை கொண்டு தான் அல்லாஹு தாலா செய்வான். யார் அல்லாஹுக்கு ஒத்து போகின்றார்கள், யார் ஷைத்தானுடைய பாதையில் செல்கின்றார்கள் என்பதைத்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பார்க்கின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தாலா எதை தீன் என்று நம்மிடத்திலே தந்திருக்கின்றானோ அந்த தீனை முழுமையாக புரிந்து, சரியான தீனை புரிந்து, அந்த தீனின் அடிப்படையில் நம்முடைய வாழ்நாளை கடைபிடித்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.